ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. Agastiya MagaRishigal இந்த 4வது அத்தியாயம் சூன்ய ஒளியின் வெற்றிடம் திரிஞானம் பாகம் 3, அதுல என்னென்ன அற்புதமான கருத்துக்கள்லாம் கொடுத்திருக்காருன்னு நம்ம சிந்திக்கலாம். இதுல ஐயா என்ன கொடுத்திருக்காரு அப்படின்னா, ஒரு மனிதன் புறச்செல்வத்தினையே நாடி வாழ்வதனை விட அகச்செல்வத்தை நாடி வாழ்வதுதான் அவன் வாழ்வில் ஏற்படும் மிக உன்னதமான செயலாக இருக்கும் அப்படின்னு கொடுத்திருக்கிறாரு. அதாவது அகச்செல்வம் எனக்கு பெருகிட வேண்டும் என்று துதித்தால் உயிர் வளம் பெருகும் அப்படின்னு சொல்றாரு. உயிர் வளம் அடைவதற்கான செல்வங்கள் யாது அப்படின்னு அவரே ஒரு கொஸ்டின் கேட்டு அதுக்கு ஆன்சரும் கொடுக்கிறாரு. உயிர் அணுவிற்கு தங்க ஆற்றல் அதீதமாய் கிட்டினால் எளிதாக தனது பணிகளை நிறைவேற்றிவிடும் அப்படின்னு சொல்லிடுறாரு. எனில் லக்ஷ்மி சுரபிலிருந்து முதன் முதலாக வெளிப்படும் அமில ஆற்றல்ல எதனையும் தங்க ஒளியாக மாற்றக்கூடிய சக்தி நிறைந்திருக்கும் அப்படின்னு கொடுத்திருக்கிறாரு. அது என்ன மேலும் எப்படி கொடுக்கிறாருன்னா, எந்த ஒரு மனிதன் தன்னுடைய புறச்செல்வங்களின் மீதான பற்றுகளை துறந்து நிலத்தில் கிடந்து உறங்கி நீரினை துதித்து உயர் பிராண காற்றினை உணர்ந்து சுவாசித்து சூரிய விழியலை கண்ணுற்று வணங்கி ஆகாய தரிசனம் கண்டு 12 வருடங்கள் இதை பண்ண சொல்றார். 12 வருடங்கள் கடும் தவ தியான நிலைகளை ஏற்றி, இப்போ சொன்னார் இல்லையா, நிலத்தில் கிடந்து உறங்கி நீரினை துதித்து ஆகாய தரிசனம் கண்டு சூரிய ஒளி தரிசனம் ஏற்று 12 ஆண்டுகள் இதை கடுமையாக பயிற்சி செய்தால் லட்சுமி சுரபி திறவு கொள்ளும் அப்படின்னு குறிப்பிடுறாரு. மேலும் புற வாழ்வில் வந்து நமக்கு வந்து இதுல இந்த சுரபி வந்து திறவு கொள்றதுனால எண்ணற்ற இன்னல்கள் தோன்றும். இருப்பினும் முழு பற்றுதல்களையும் நீக்கிய பின்னரே அகச்செல்வம் பொழிய துவங்கும் அப்படின்னு குறிப்பிடுறாரு. ஸோ ஃபர்ஸ்டா இந்த சூனிய சுரபி, அதாவது லட்சுமி சுரபி திறவு கொள்ளும் போது பல்வேறு இன்னல்கள் சோதனைகள் தோன்றினாலும் அதை இறைவனின் செயல் என்றே நாம் ஏற்று கழிக்க வேண்டும். ஏன்னா சூனிய சுரபிகள் திறவு கொள்வதே இறைவன் வந்து நமக்கு ஒரு சோதனைகளை உருவாக்கி அதுக்கப்புறம் தான் அவை வந்து திறவு கொள்ளும் அப்படின்னு கொடுத்திருக்கிறாரு. ஸோ அனைத்து சுரபிகளும் திறவு கொண்டுச்சுன்னா ஒரு மனிதனுக்கு வந்து தன்னுடைய எண்ணம், சொல், செயல் ஆகிய அனைத்துமே மூன்றுமே ஒரே நேர்கோட்டில் இணைந்து பரமாத்மா தரிசனமும் கண்டு பரமாத்மாவினை சென்று அடைந்த அந்த முக்தி மோட்சம் போன்ற அற்புதமான நிலைகள் சித்திக்கும் அப்படின்னு கொடுத்திருக்கிறாரு. ஸோ ரொம்ப அற்புதமான ஒரு வெரி இன்ஃபர்மேட்டிவ் சாப்டர். நீங்க படிக்கும் போதே இந்த சூன்ய சுரபிகள்லாம் என்ன, அதை பற்றிய அற்புதமான கருத்துக்கள் வந்து உங்களுக்கு புரியாம இருந்தாலும் இந்த 4வது சாப்டர்ல ரொம்ப அற்புதமாக ரொம்ப எளிமையாகவே கொடுத்திருக்காங்க அன்னை சாரதா தேவி அன்னை அண்ட் Agastiya MagaRishigal. ஸோ இருவரின் பாதம் பணிந்து இந்த எளிமையான கருத்துக்களை உங்களுடன் பகிர வாய்ப்பளித்த இறை தெய்வங்களுக்கும் உயர் ஆன்மாக்களுக்கும் நன்றியை கூறி.